Sri Paruvathamalai TNPSC TET பயிற்சி மையத்தின் சார்பாக இனிய வணக்கம். இன்றைய வீடியோவில் தமிழக கல்வி முறை, தமிழக கல்வி முறையில் நமக்கு வந்து கரண்ட் ஈவெண்ட்டோட தொடர்புடைய விஷயத்துலேருந்து ஒரு கொஷின்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அப்போ தமிழக கல்வி முறை வரலாறுல ஏதாவது ஒரு கொஷின்ஸ் நமக்கு எதிர்பார்க்கணும்னா கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்கும். இதில் வந்து பார்த்தோம்னா 1826 பொது கல்வித்துறை தொடங்கப்பட்டது. இது காலக்கோடுகள் மாதிரி இருக்கும், வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். 1841 சென்னையில் உயர்நிலைப்பள்ளி தொடங்கப்பட்டது. சென்னையில் உயர்நிலைப்பள்ளி தொடங்கப்பட்டது. 1849 பெண்களுக்கான உயர்நிலைப்பள்ளி தொடங்கப்பட்டது. 1849இல் இது எதிர்பார்க்கிற வினா. சென்னையில் பெண்களுக்கான உயர்நிலைப்பள்ளி தொடங்கப்பட்டது. 1854 சர் சார்லஸ் வுட் அறிக்கை. இது கல்வியின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. இது வந்து very very important. Sir Charles Wood அறிக்கை. இந்த அறிக்கையின் பிரகாரம் தான் கல்விக்கு தேவையான அனைத்து விதிகளும் கோட்பாடுகளும் இயற்றப்பட்டது. 1892 கல்வியின் விதிமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டது. கல்வியில் விதிமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டது. அடுத்து 1910 இடைநிலை கல்வி வாரியம் தொடக்கம். இடைநிலை கல்வி வாரியம் தொடக்கம். 1911இல் SSLC சொல்லக்கூடிய 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடக்கம். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடக்கம். அடுத்து 1921இல் தொடக்க கல்வி விதிமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டது. தொடக்க கல்வி விதிமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டது. அடுத்து 1924இல் பள்ளிகளில் கட்டாய இலவச கல்வி அறிமுகம். இந்த வினா எதிர்பார்க்கலாம். ஏன் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வின்னு சொல்லுவாங்க. ஆனால் 1924இல் பள்ளிகளில் கட்டாய இலவச கல்வி அறிமுகம் செய்யப்பட்டது. 1953இல் சட்டக்கல்வி அறிமுகம் செய்யப்பட்டது. 1953இல் சட்டக்கல்வி, லா எஜுகேஷன் சொல்லக்கூடிய கல்வி வாரியம் தொடக்கம். அடுத்து 1955இல் ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் அறிமுகம். 1955இல் ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது.
1956இல் மதிய உணவு திட்டம் தமிழ்நாடு முழுவதும் தொடங்கப்பட்டது. இந்த மதிய உணவு திட்டம் நீதி கட்சியில் 1921இல் சர் தியாகராய செட்டி அவர்களால் தொடங்கியிருப்பார் சென்னையில். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்தவர் காமராசருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வருவாங்க மதிய உணவு திட்டம். அடுத்து 1957இல் தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம், பாலிடெக்னிக் சொல்லக்கூடிய இயக்குநரகம் தொடங்கப்பட்டது. அடுத்து 1960இல் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச சீருடை அறிமுகம் செய்யப்பட்டது. இலவச சீருடை. 1964இல் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கல்வி அறிமுகம். 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு இலவச கல்வி அறிமுகம். அடுத்து 1965இல் கல்லூரி கல்வி இயக்குநரகம் அறிமுகம். கல்லூரி கல்வி இயக்குநரகம். 1972இல் பொது நூலக இயக்குநரகம், பொது நூலகம் இயக்குநரகம், டைரக்டரேட் சொல்லக்கூடிய இயக்குநரகம் தொடங்கப்பட்டது. 1969இல் தமிழ்நாடு பாடநூல் கழகம், தமிழ்நாடு பாடநூல் கழகம் தொடக்கம். இது நம்ம இப்போ எதிர்பார்க்குற கொஷின் தான் சார். நாம் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் தற்போது தலைவர் யாருன்னு கேட்பாங்க. திரு திண்டுக்கல் ஐ லியோனி என்பவர் தான் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய தலைவராக இருக்கார். அடுத்து 1973இல் அரசு தேர்வு இயக்குநரகம் தொடக்கம். அரசு தேர்வுகள் இயக்குநரகம் தொடக்கம். 1976இல் முறைசாரா முதியோர் கல்வி இயக்குநரகம், வயது வந்தோர் கல்வி இயக்குநரகம் சொல்லுவாங்க. முறைசாரா அல்லது வயது வந்தோர் கல்வி இயக்குநரகம் தொடங்கப்பட்டது. 1978இல் 10+2+3 என்னும் திட்டம், பள்ளி திட்டம். 10வது படிச்சிருக்கணும், 12வது படித்திருக்கணும், அடுத்து 3 ஆண்டுகள் கல்வி டிகிரி பட்டப்படிப்பு படித்திருந்தால் மட்டுமே அரசு வேலைக்கு செல்ல முடியும் என்பதனால் 10+2+3 என்ற திட்டம் அறிமுகம். அடுத்து 1981இல் ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு நியமனம். ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் ஆசிரியர்கள் நியமனம். அடுத்து 1982இல் சத்துணவு திட்டம். இந்த சத்துணவு திட்டம் முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் திருச்சி மாவட்டம் பாப்பா பிள்ளை என்னும் கிராமத்தில் தொடங்குறாரு 1982. அடுத்து 1985இல் 8ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி மற்றும் சீருடை அறிமுகம். 1986இல் தொடக்க கல்வி இயக்குநரகம் அறிமுகம். தேசிய கல்விக் கொள்கை தொடங்கப்பட்டது. இது எதிர்பார்க்கிற வினா, தெளிவாக பார்த்துக்கணும். 1990இல் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி மாணவர்களுக்காக சீருடை, புதிய பாடத்திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. இலவச கல்வியும் வழங்குறாங்க, சீருடையும் வழங்குறாங்க, புதிய பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்கிறாங்க. 1990இல் ஆசிரியர்கள் கல்வி ஆராய்ச்சி மையம் தொடக்கம். ஆசிரியர் கல்வி ஆராய்ச்சி மையம். 1995இல் பாடத்திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டது. பாடத்திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டது. 2001இல் மெட்ரிகுலேஷன் கல்வி இயக்குநரகம் அறிமுகம். 2001இல் மெட்ரிகுலேஷன் கல்வி இயக்குநரகம் அறிமுகம். 2011இல் சமச்சீர் கல்வி அறிமுகம். 2011இல் சமச்சீர் கல்வி அறிமுகம். ஸோ இதில் மிக முக்கியமாக ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் தெளிவாக தமிழ்நாடு கல்வி முறை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்திய கல்வி முறையை பற்றி நம்ம இங்கே இல்லை. அதனால் கல்வி முறையில் நடப்பு நிகழ்வுகள் இருக்கக்கூடியது அடுத்த வீடியோவில் இன்று மாலை பதிவு செய்கிறோம். இதிலிருந்து நாம் எதிர்பார்க்கக்கூடியவனா பேப்பர் 1, பேப்பர் 2வில் எதிர்பார்க்கலாம். ஆசிரியர் பெருமக்கள் பதட்டமடையாமல் படித்ததை மறுபடியும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய உழைப்பு நீங்கள் டெட் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் டெட் தேர்வில் வெற்றி பெற்று சிறப்பாக சமுதாயத்தில் ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று கூறி வாழ்த்துக்களுடன் நன்றி.